வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வில்லன் நடிகர் எஸ்.ஏ. அசோகன் தயாரிப்பில் உருவான நேற்று இன்று நாளை என்கின்ற திரைப்படத்தில் நடித்து கொண்டிருந்தார்.
என்னையா வேணும் உனக்கு?
மது கடைக்கு வழி.
இந்த நிலைமையிலயா?
வழி.
இதன் இடையே அரசியலிலும் மக்கள் திலகம் மிகவும் தீவிரமாக இருந்த காரணத்தால் படத்தில் நடிப்பதற்கான கால்ஷீட் சரிவர கொடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டது.
ஏய், உள்ளே வந்துட்டியா? இரு, உன் குடலை எடுத்துறேன். இந்தா.
இருந்தும் பல சிரமங்களுக்கிடையே அந்த படத்தை மக்கள் திலகம் நடித்து முடித்து கொடுத்தார். இந்த திரைப்படம் விற்பனையானதில் அசோகன் குடும்பத்திற்கு நல்ல லாபம் கிடைத்துள்ளது என்று அவரது மகன் வின்சென்ட் அசோகன் அவர்கள் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார். நேற்று இன்று நாளை திரைப்படம் தயாரித்த வகையில் எனது குடும்பத்திற்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டதாகவும் இந்த மன உளைச்சல் காரணமாகவே எனது தந்தை அசோகன் இறந்ததாகவும் சிலர் தவறான கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் அசோகனின் மகன் வின்சென்ட் அசோகன் தெரிவித்திருந்தார். இதன் இடையே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வில்லன் நடிகர் எஸ்.ஏ. அசோகனுக்கு தான் நடித்த பல படங்களில் கூடுதல் பட வாய்ப்புகளை பெற்று தந்ததோடு நல்ல வருமானம் கிடைக்க வழிவகை செய்தார் நமது மக்கள் திலகம் அவர்கள்.
மிருகம் வந்துட்டான்னா அவனை பிடிச்சு ஜெயில வச்சிருவீங்கல்ல?
அது மட்டுமல்ல, உடனே கோர்ட்ல வழக்கு ஆரம்பமாயிடும்.
வில்லன் நடிகர் எஸ்.ஏ. அசோகன் முதல் முதலில் தமிழ் திரையுலகில் அறிமுகமானது ஔவையார் திரைப்படம் என்றாலும் அவருக்கு மக்கள் திலகமும் வைஜெயந்தி மாலாவும் நடித்த பாக்தாத் திருடன் படத்தில் நடித்த பிறகே நல்ல முகவரி கிடைத்தது.
திடீர்னு நாம் இரவோடு இரவாக படையெடுத்தால் பாதுஷாவும் ராணியும் அவர்களது வாரிசான கைக்குழந்தையும் சிரமப்படாமல் நம்மிடம் சிக்கி விடுவார்.
பாக்தாத் திருடன் திரைப்படத்தில் அசோகனுக்கு வாய்ப்பு பெற்று தந்ததே நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்தான். அதன் பிறகு மக்கள் திலகத்திற்கும் அசோகனுக்கும் நல்ல நட்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக தமது படங்களில் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வழங்கிய மக்கள் திலகம் அவருக்கு நல்ல நல்ல கதாபாத்திரங்களையும் பெற்றுத்தந்தார். அது குறித்த ஒரு தொகுப்பை நாம் இப்போது காணலாம். மக்கள் திலகம் நடிக்கும் தமது படங்களில் நடிகர்களை அவரே தேர்வு செய்வார். அப்படி தேர்வு செய்த நடிகர்களை தயாரிப்பாளர்களும் ஒப்புக்கொள்வார்கள். அப்படித்தான் தமது படங்களில் பெரும்பாலும் அசோகனை தேர்வு செய்தார் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
அந்த வகையில் தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்த தாய்க்கு பிண்டாரம் படத்தை தவிர்த்து மற்ற அனைத்து படங்களிலும் அசோகனுக்கு நல்ல வாய்ப்புகளை வழங்கினார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். 1961ஆம் ஆண்டு வெளியான தாய் சொல்லை தட்டாதே திரைப்படம் தொடங்கி
எத்தனையோ வருஷமா நாம் பிரிஞ்சிருந்த என் செல்வத்தை இப்படி சின்ன பின்னமாக்கிட்டியே.
1962ஆம் ஆண்டு வெளியான தாயை காத்த தனையன், 1962ஆம் ஆண்டு வெளியான குடும்ப தலைவன்,
உன் சமையல் அவங்க சமையலோட பிரமாதமா இருக்குன்னு அண்ணன் சொல்றாரு.
இல்ல தம்பி, எனக்கு என்ன தெரியாதா? நீங்க விளையாட்டுக்கார ஆளு.
1963ஆம் ஆண்டு வெளியான நீதிக்கு பின்பாசம்,
இன்னைக்கு தம்பி கோர்ட்ல பிச்சு உதறிட்டான்.
சீனியரான நீயே உன் தம்பியை புகழ்ந்து பேசுறிய.
1964ஆம் ஆண்டு வெளியான வேட்டைக்காரன்,
உன்னை சுட்டுட்டு ஓடினானே அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அவன் ஒரு திருட்டு பையன். என் குதிரையை கேட்டான், கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். பின்னால துரத்தி.
மீண்டும் 1964ஆம் ஆண்டு வெளியான தொழிலாளி,
எப்ப நீ என்னை விட்டு போறியோ அன்னைக்கு என் செல்வமும் சிறப்பும் எல்லாமே போயிடுச்சுப்பா.
1965ஆம் ஆண்டு வெளியான கன்னித்தாய்,
இந்த சிகரெட்டுக்கும் உதட்டுக்குள்ள தொடர்பு தான் எனக்கும் சுகுணாவுக்கும் உள்ள உறவு. அப்போ
1966ஆம் ஆண்டு வெளியான முகராசி,
நான் ஆசைப்படக்கூடிய அளவுக்கு என்ன வந்து சேரலையே. இவ்வளவு இருக்குதுங்களே, போதாதா?
1966ஆம் ஆண்டு வெளியான தனிப்பிறவி,
வண்டியில இருக்கிற பெட்டியை கொண்டு போய் மேட்டு பங்களாவில் ஒப்படைச்சிட்டு பாக்கி 50 ரூபா கொடுப்பாங்க, கொண்டு வந்து சேரு. மேட்டு பங்களா எங்க இருக்கு?
1967ஆம் ஆண்டு வெளியான தாய்க்கு தலைமகன்,
டேய் தம்பி, இந்த பாப்பா கொண்டு போய் உன் மோட்டர் சைக்கிள் விட்டு வந்துரு.
அண்ணே, எனக்கு நிறைய வேலை இருக்குல்ல.
இந்த பாரு.
1967ஆம் ஆண்டு வெளியான விவசாயி,
தம்பி வணக்கம். தம்பி வணக்கம். தம்பி
வணக்கம். என்ன குசாமிண்ணா?
1968ஆம் ஆண்டு வெளியான தேர் திருவிழா, 1968ஆம் ஆண்டு வெளியான காதல் வாகனம்,
லட்சக்கணக்கான பணம் இருக்கிறங்க திமிர்ல நீ பேசுற. ஒரு நொடியில உன்னை போலீஸ்ல பிடிச்சி தள்ளக்கூடிய ஆதாரத்தோட தான் இங்க வந்திருக்கிறேன்.
தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் முதன் முதலில் வண்ணத்தில் தயாரித்த நல்ல நேரம்
விஜயா, இன்னொரு கிளாஸ்.
என தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்த அனைத்து படங்களிலும் எஸ்.ஏ. அசோகனுக்கு நல்ல கதாபாத்திரங்களை வழங்கினார் நமது பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். பழம்பெரும் வில்லன் நடிகர் எம்.என். நம்பியார் அவர்கள் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு நெருங்கிய நண்பராக இருந்தபோதிலும் மக்கள் திலகத்தின் சொந்த நிறுவனமான எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த அடிமை பெண் மற்றும் உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய திரைப்படங்களில் எஸ்.ஏ. அசோகனுக்கு முன்னணி வில்லன் பாத்திரம் வழங்கி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அழகு பார்த்தார். அடிமை பெண் திரைப்படத்தில் எஸ்.ஏ. அசோகனுக்கு மக்கள் திலகம் வழங்கிய முக்கிய வில்லன் கதாபாத்திரத்தை ரசிகர்கள் என்றென்று மறக்க மாட்டார்கள்.
பாவம், இந்த புறாகிட்ட வீரத்தை காட்டின மிருகம் யார்?
அடுத்த காட்சியில் வில்லன் நடிகர் எஸ்.ஏ. அசோகனிடம் கோபமாக பேசும் பண்டரிபாய்.
நீயா?
இந்த காட்சியில் மேலும் அசோகனிடம் எச்சரிக்கை விடுக்கும் பண்டரிபாய்.
நெருங்காதே, நான் திருமணமானவன்.
நான் திருமணம் ஆகாதவன்.
இந்த காட்சியிலும் தனது நிலையை விளக்கி கூறுவார்.
பாவி, பார், இதோ பார் என் குழந்தை, இதை பார்த்தாவது உன் எண்ணத்தை மாத்திக்க.
பெண் புலியாக மாற ரொம்ப நேரம் ஆகாது. மேலும் கோபத்துடன் பேசுவார்.
பெண் புலியாக மாற ரொம்ப நேரம் ஆயிடாது, போ, போயிடு.
இதன் இடையே கோபத்தின் உச்சிக்கே சென்ற பண்டரிபாய் அசோகனின் காலை வெட்டி விடுவார். இதேபோன்று எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மற்றொரு படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் அசோகன் நடித்த விஞ்ஞானி பைரவன் கதாபாத்திரம் இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது.
நீங்க எரிச்சிங்களே ஆராய்ச்சி குறிப்பு, அத நான் நம்பல.
ஆமா, நீங்க எப்ப என்ன நம்பினீங்க?
உங்களுக்கு 10 கோடி டாலர் பெருசு, அதை விட எனக்கு இந்த உலகத்தில் உள்ள ஜீவன்கள் பெருசு என்று அசோகனிடம் எம்ஜிஆர் கூறுவார்.
உங்களுக்கு 10 கோடி டாலர் பெருசு, இந்த உலகத்தில் உள்ள தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு.
மேலும் இந்த காட்சியில் லதாவிடம் எஸ்.ஏ. அசோகன் பேசுகின்ற வசனம் மிக அருமை.
கண்டுபிடிப்பு ஒரு கற்பக விருட்சம், அதை தெரிஞ்சுக்கிட்டா பணத்தை குவிக்கலாம்னு நினைச்சேன்.
அதோடு மட்டுமல்லாமல் அசோகனின் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்ததே நமது மக்கள் திலகம்தான். அசோகனுக்கு இதுபோன்று பல்வேறு பேர் உதவிகள் புரிந்த மக்கள் திலகம் பொன்மனச்செம்மலா அவரது வாழ்க்கையை சீரழித்திருப்பார். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இவை அனைத்தும் வதந்திகள் என்று கூறும் நடிகர் அசோகனின் மகன் வின்சென்ட் அசோகன் மக்கள் திலகம் எம்ஜிஆரை வைத்து தமது தந்தை நேற்று இன்று நாளை திரைப்படம் தயாரித்த வகையில் சிறிய இழப்பு ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அதைவிட பன்மடங்கு உதவிகளை தமது குடும்பத்திற்கு செய்துள்ளார் மக்கள் திலகம் அவர்கள். மேலும் எனது கல்லூரி படிப்பிற்கு அவரே முழு பணத்தையும் கட்டியுள்ளார் என்று பெருமை பொங்க கூறிய வின்சென்ட் அசோகன், மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் செய்த உதவியை எங்கள் குடும்பம் காலம் முழுவதும் மறக்காது என்று நன்றியுடன் தெரிவித்தார் வின்சென்ட் அசோகன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.